ரொம்ப சென்ட் ஜோசப் காலேஜ் நான் திருச்சிக்கு நிறைய ட்ரிப் நான் கல்லூரிகள் சம்மந்தமாக தான் வந்திருக்கேன். கிட்டத்தட்ட பரியேறும் பெருமாள்லேருந்து எனக்கு நிறைய கல்லூரி மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்ததுல என்னோட திரைப்படங்களுக்கு முக்கியமான பங்கு உண்டு. பேராசிரியர்கள் முக்கியமாக என்னோட படங்களை தன் மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக என்னோட 5 படங்களையுமே என்னோட மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நிறைய பேராசிரியர்கள் வேலை செஞ்சுருக்காங்க. இந்த மேடையில் முதல் கண் அத்தனை பேராசிரியர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் எடுப்பதற்கான நோக்கத்தையும் சரி, இந்த படம் எடுப்பதற்கான இந்த படங்களை எடுப்பதற்கான வழிகளையும் புரிந்து கொண்டு, இந்த படங்கள் ஏன் தேவை இந்த சமூகத்துக்குன்னு புரிந்து கொண்டு என்னை வந்து இந்த மாதிரியான படைப்பாளிகளை மக்கள்கிட்ட கொண்டு மாணவர்கள்ட்ட கொண்டு அதிகமாக சேர்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா பேராசிரியர்களுக்கும் முதல்ல நன்றி. அப்புறம் இந்த கல்லூரி பற்றி நான் கேள்விப்பட்டேன். காலையில் ஒரு இந்த கல்லூரி பற்றி ஒரு அறிமுகம் அனுப்பியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். ரொம்ப நீளமாக இருந்துச்சு. நீளம்னா வருஷம் உட்பட, ஓகேங்களா? இவ்வளோ பழமையான ஒரு கல்லூரி. அதில் அப்துல் கலாம் தான் படித்தாருன்னு சொன்னார் ஐயா. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஒரு சக மனுஷனை கொண்டாட்டமாக, ஒரு சக மனுஷனை நண்பனாக, ஒரு சக மனுஷனை என்ன சொல்றது, ஏதாவது ஒரு வழியில அவனோட உள்ளத்தை புரிந்து கொள்வதற்கு ஆர்வம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் ஆடல் பாடல் ஏன் சினிமாக்காரங்க இவ்வளோ மதிக்கிறாங்க, சினிமாக்காரங்க ஏன் இவ்வளோ தூக்கி கொண்டாடுறாங்க, அப்போ அதுல காரணம் ஏதோ வகையில அவங்களுக்குள்ள ஆர்டை செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதான் முக்கியமான காரணம். நான் சொல்லுவேன், எங்க அண்ணன் வந்து என்னோட ஓன் பிரதர் தாசில்தாரா இருக்காங்க, அக்கா வந்து ஸ்டேட் பேங்க்ல ஒர்க் பண்றாங்க, இன்னொரு அண்ணன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹெட்மாஸ்டரா இருக்காங்க. இவங்கெல்லாம் நல்லா படிச்சாங்க, பயங்கரமா படிச்சாங்க. நானும் நல்லா படிச்சேன். ஆனா நான் சினிமா படிப்பை விட்டு சினிமா போய் விட்டேன். அப்ப எங்க அம்மா வந்து எங்க அம்மா அழுதே இருப்பாங்க. எங்க அம்மா இப்போ நான் ஜெயிச்சிட்டேன், 5 படங்கள் எடுத்துட்டேன். ஆனா எங்க அம்மா பயங்கரமா ஃபீல் பண்ணுவாங்க போற நேரம்லாம். ஏன்னா சினிமாவை அவங்க நம்பல, இப்போ வரைக்கும் நம்பல. ஏன்னா அவங்களாம் செட்டில் ஆகிட்டாங்க, நீங்க செட்டில் ஆகணும்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேங்களா? அவங்க சம்பளம் அவங்களுக்கு போதுமானதா இல்லை. ஆனா எங்க அம்மா உறுதியா நம்புறாங்க, அது எல்லாமே நிலையானது. அவங்க வந்து ஒரு நிலையான வாழ்க்கைக்கு போயிட்டாங்க, நான் வந்து ஒரு நிலையான வாழ்க்கைக்குள்ள போகல அப்படிங்கிறது எங்க அம்மாவோட எங்க அப்பாவோட அபிப்பிராயம். நிலையான வாழ்க்கை அப்படின்னு என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க சாகும் வரைக்குமான ஒரு வாழ்வின் கடைசி காலம் வரைக்குமான அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வதற்கான ஒரு அடிப்படையான பணம் இதுதான் முக்கியமான விஷயமா அவங்க பார்க்குறாங்க. சின்ன வயசுல நான் சொல்லுவேன், எங்கள் அப்பா, நான் வந்து எங்கள் அண்ணனுக்குலாம் சொல்லுவேன், நான் காலேஜ் விட்டு நான் சினிமாவுக்கு போகிறேன்னு சொல்லும்போது அவங்க கிண்டல் பண்ணுவாங்க. நான் அதுக்கப்புறம் சொல்லாமல் சினிமாவுக்குலாம் போயிட்டேன். சினிமாவுக்கு போனதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டு திட்டுவாங்க, அடிப்பாங்க, சண்டை போடுவாங்க, போங்க சினிமா விட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன் அவங்ககிட்ட, சும்மா ஒரு பேச்சு சொல்லி இப்போ அடிக்கடி சொல்லுவேன் நான், ஒரு படம் எடுத்துட்டேன் அப்படின்னா, ஒரே ஒரு படம் நான் எடுத்துட்டேன், எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, மாரி செல்வராஜோட அண்ணனாக தான் நீங்கள் பார்க்கப்படுவீங்க, மாரி செல்வராஜோட அக்காவாக தான் நீங்கள் பார்க்கப்படுவீங்க, மாரி செல்வராஜோட அப்பா அம்மாவாக தான் நீங்கள் பார்க்கப்படுவீங்க, இதுக்கு நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அப்போதான் அவங்க கிண்டலாக பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, நான் 10ஆம் கிளாஸ் வச்சு இதே சொன்னேன். நான் 10th படிக்கும்போது கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நீ என்னடா மார்க் எடுப்பேன்னு கேட்கும்போது நான் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுப்பேன், நம்ம வீட்டுக்கெல்லாம் மீடியா வரும், டிவிலாம் பேட்டி கொடுப்பாங்க, வீட்டெலாம் ஒழுங்கு பண்ணுவீங்க, வீட்டெலாம் ஓடெல்லாம் மாற்றுங்க, வீட்டில் செட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் 10th நான் ஃபெயிலு, ஓகேங்களா? அந்த ஒரு நிகழ்வை வச்சு என்னைய ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க, கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டிவி வரும்னா, மீடியா வரும்னா, உன்னை பேட்டி எடுக்க வரும்னா, நீ இப்படி பேசணும் அப்படி பேசணும் என்னை பற்றின்னு சொல்லி கொடுத்தான் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது. ஆனால் ஃபெயிலு. இதை வச்சு என்னை அள வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நான் வந்து பரியேறும் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பாவை தேடி போனாங்க எல்லாருமே, எங்கள் அண்ணன் தம்பியை தேடி போனாங்க எல்லாருமே. யார் இவன், உங்கள் தம்பி என்ன பண்ணான், உங்கள் தம்பி எப்படி படித்தான், உங்கள் தம்பி எப்படி தூங்கினான், உங்கள் தம்பி எப்படி விளையாடுவான், உங்கள் தம்பி எவ்வளோ நேரம் முழிச்சுக்கிட்டு இருப்பான், அவனுக்குள்ள சினிமா எப்படி வந்துச்சு, அவனுக்குள்ளே டான்ஸ் எப்படி வந்துச்சு, அவன் ஏன் ஆட ஆரம்பித்தான், எப்படி சினிமா விட்டு ஓடி போனான்னு கேள்வி மேலே கேள்வி. எங்கள் எல்லாமே ஏதோ பேசிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா உன்னை கூப்பிட்டு சொன்னாங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் டிவியில் தூக்கிட்டு வருவாங்கன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதான் சொன்னேன், நான் வருவாங்கன்னு சொன்னேன், 10ஆம் கிளாஸ்க்காக வருவாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நான் வர வைப்பேன்னு சொன்னேன். ஏன்னா எனக்குள்ளே ஒரு விஷயம் இருந்துச்சு, அதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியல. அன்னைக்கு ஒரு கலைத்தன்மையை நமக்குள்ளே இருக்கிற ஆர்ட் ஃபார்மை நாம் வந்து வாய்மொழியாக சொல்லி புரிய வைக்க முடியாது. எனக்கு சின்ன வயசுலேயே தெரியும் நான் ஏதோ இவங்களை விட மாறுபட்ட ஒரு ஆளாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி. எங்கள் அம்மா அப்பாவை விட, என் அண்ணன் தம்பியை விட, என் ஊரில் உள்ள பசங்களை விட நான் இன்னொரு ஆளாக இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். இன்னொரு ஆள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் ஆடுகளோட பேச ஆரம்பித்தேன், மாடுகளோட பேச ஆரம்பித்தேன். நான் சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பித்தேன். ஒரு பாட்டி தனிமையில் உட்காந்துருக்காங்கன்னா அந்த பாட்டி யாரை நினச்சிக்கிட்டு இருப்பா, இப்போ என்ன உட்காந்துக்கிட்டு இருப்பா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஒரு தாத்தாவும் பாட்டியும் உட்காந்துருக்காங்கன்னா அவங்க என்ன யோசிப்பாங்க. ஒரு குழந்தை வந்து யாரையோ ஊந்து தெருவில் ஊந்து வருது அப்படின்னா அது இப்போ யாரை தேடி வருது. இப்படி எதையோ வகையில் என்னோட ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து இயல்பாக இல்லாமல் அகம் சார்ந்ததாகவே இருந்துச்சு. இப்போ எங்கள் அப்பா என்னை திட்டிக்கிட்டு இருக்காருன்னா, எங்கள் அப்பா அப்பா திட்டுற காரணம் எனக்கு கேட்கவே கேட்காது. எங்கள் அப்பா மண்டைக்குள்ளே, எங்கள் அப்பாவோட இதயத்துக்குள்ளே இப்போ என்னென்ன ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கும், எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா வார்த்தை அப்படிங்கிறது வெறுமனே ஒரு சென்ஸ் ஆகாது. ஒரு பையனை எந்த அளவுக்கு திட்டணுமோ அந்த அளவுக்கு திட்டுவாங்க. ஆனால் என்னை திட்டும்போது கூட அவர் மைண்டுக்குள்ளே, அவர் இதயத்துக்குள்ளே என்ன ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற ப்ராசஸை நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த திட்டுற வார்த்தைங்கிறது வேற, உள்ள நினைக்கிற வார்த்தைங்கிறது வேற. இப்படி ஒன்று ஒன்றா நான் அவங்கள விட்டு விலகி விலகி இருந்தேன். அது காரணம் எனக்கு சின்ன வயசுலேயே எனக்குள்ளே வந்து ஆர்ட் ஃபார்ம் தான் மெயின் காரணம். அந்த ஆர்ட் ஃபார்ம் வந்து என்னை வந்து ஒரு நிலையான ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்துச்சு. அந்த ஆர்ட் ஃபார்ம் வந்து என்னை வந்து நீ தனித்திருந்தால் கூட, நான் சென்னைக்கு போகும்போது சென்னையில் எனக்கு யாரையுமே தெரியாது. நாம் தனித்து விடப்பட்டாலும் கூட, நான் தனித்து இருந்தாலும் கூட, நான் யாருமற்ற உலகத்தில் அனாதையாக நின்றாலும் கூட, எனக்குள்ள இருக்கக்கூடிய கலை, எனக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்ட் ஃபார்ம் என்னை ரசிக்க சொல்லிக் கொடுத்துச்சு. என்னையவே எனக்கு ரசிக்க சொல்லிக் கொடுத்துச்சு. நான் என்னை பயங்கரமாக ரசிக்க ஆரம்பித்தேன். ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று, ஒரு ஆற்றுக்கு முன்னாடி நின்று, ஒரு கடலுக்கு முன்னாடி நின்று, ஒரு பெரிய மலைகளுக்கு முன்னாடி நின்று, இல்லை யாருமே இல்லாத ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆலமரத்துக்கு கீழே நின்று என்னை ரசிக்க ஆரம்பித்தேன். அப்படி ரசிக்க ஆரம்பித்து ஆரம்பித்து தான் என் வாழ்க்கை எனக்கு பிடிபட ஆரம்பிச்சிச்சு. முதல்ல சினிமாவை நான் என்ன யோசிச்சோம்னா, நானும் உங்களை மாதிரி பயங்கரமான ஒரு சினிமா கமர்ஷியல் ஒரு ஹீரோயிசமான தேட்டரில் ஆடி பாடி கத்தி கொண்டாட்டமாக சட்டையெல்லாம் கலட்டி தெருவில் ஆடி பாடின ஒரு ஃபேன் தான் நான். இன்றைக்கும் ரஜினி சார் விஜய் சாரோட ஃபேனாக தான் நான் இருந்திருக்கேன். அப்போது நீ கை தட்டுன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் சினிமா பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த ரஜினி சார் விஜய் சார் சினிமாக்கள் தான் என்னை வந்து சினிமாவுக்கு தள்ளிட்டு வந்துச்சு. அப்புறம் நான் வாசிக்க ஆரம்பித்தேன். நான் கல்வி அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். எங்கள் டைரக்டர் ராம் சார் வந்து எனக்கு வந்து புத்தகங்களை வாசிக்க கொடுத்தாரு. நான் லிட்ரேச்சர் வாசிக்க ஆரம்பித்தேன். அந்த லிட்ரேச்சர் வந்து எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. என்னோடய கலையின்குள்ளே, என்னோடய வாழ்க்கைக்குள்ளே, என்னோடய சினிமாவுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது நான் வாசித்த லிட்ரேச்சர் தான். அது ஏன்னா நம்மளால் வந்து ஒரு குறுகிய வாழ்க்கை தான் வாழ முடியும். குறைந்தபட்சம் நான் வந்து ஒரு டைரக்டராக இருக்கிறனால நான் கொஞ்சம் நிறைய மனுஷங்களை பார்த்துருப்பேன், நீங்கள் ஒரு மனுஷங்களை பார்த்துருப்பீங்க. இந்த உலகத்தின் அத்தனை மனிதர்களையும் பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனுஷங்களையும் நம்ம பார்த்துடணும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனுஷங்களையும் நம்ம பேசிடணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இயற்கையான விஷயங்களையும் நம்ம பார்த்துடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இந்த உலகத்தின் கடைகோடி மனுஷனையும் கையை பிடிச்சி பேசணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டியது லிட்ரேச்சர் வாசிக்கிறது தான். நீங்கள் செய்ய வேண்டியது புத்தகங்களை வாசிக்கிறது தான். ஏன்னா நிச்சயமாக நம்மளால் இந்த உலகத்தில் எல்லா மனுஷங்களையும் பார்க்கவே முடியாது. இந்த உலகத்தில் எல்லா மனுஷங்களையும் நம்ம பேசி பழகிட முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட கால அளவில் நம்மளால் எவ்வளோ தூரம் பயணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தான் பயணிக்க முடியும். ஆனால் உலகம் ரொம்ப பெருசு.
மனிதர்கள் நிறைய மனிதர்கள் வந்து என்ன சொல்கிறது, நம்மளால் யோசிக்க முடியாத அளவுக்கு மனிதர்கள் இருக்காங்க, யோசிக்க முடியாத அளவுக்கு கல்ச்சர் இருக்குது, யோசிக்க முடியாத அளவுக்கு பண்பாடு இருக்குது, யோசிக்க முடியாத அளவுக்கு இயற்கையோட அதிசயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் நீங்கள் போகணும். இந்த உலகத்தின் அத்தனை விஷயங்களையும் நான் அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுக்க வேண்டியது முதல்ல புத்தகங்களை தான். நீங்கள் புத்தகங்களின் வழியாக உங்களுக்குள்ள ஒரு விஷயங்களை தேடி போனீங்க அப்படின்னா நீங்கள் இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு நீங்கள் எல்லாத்துக்கும் காசு செலவு பண்ணி தான் ஆகணும், எல்லாத்துக்கும் பயணப்பட்டு தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வாழ்க்கை எல்லாத்துக்கும் அப்படியே ஒரே மாதிரியான வாழ்க்கை நமக்கு இல்லை. நம்ம அம்மா அப்பா நமக்கு என்ன, நம்மளால் அவங்களால என்ன முடியுமோ அதை நம்ம கொடுக்குறாங்க. நம்மளோட அண்ணன் தம்பி அவங்களால என்ன முடியுமோ நம்ம கொடுக்குறாங்க. நம்மளோட நண்பர்கள் அவங்களால என்ன முடியுமோ நம்ம கொடுக்குறாங்க. நம்மளோட பேராசிரியர்கள் அவங்களால எவ்வளோ சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சொல்லிக் கொடுக்குறாங்க. இதையும் தாண்டி நாம் இந்த உலகத்தின் கடைசி எல்லை வரைக்கும் நம்ம போகணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது வாசிப்பு தான். கலை ஆர்ட் ஃபார்ம் அப்படிங்கிறது வெறுமனே ஆடுறது பாடுறது அது மட்டும் கிடையாது. நீ ஒரு கலைஞனாக இருக்கணும், நீ உனக்கு ஆடுறது பிடிக்குது பாடுறது பிடிக்குது அப்படின்னா அதுக்குள்ள நீ தன்னிலை உணர்தலோடு செயல்பட ஆரம்பிக்கணும். தன்னிலை உணர்தல் அப்படிங்கிறதுக்கு மெயின் காரணம், தன்னிலை உணர்தல் அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும்னா நீ வாசிக்க ஆரம்பிக்கணும். எல்லா மனுஷங்களையும் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு வாசிப்பு ரொம்ப முக்கியம். நீ வாசிப்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நீ என்ன பண்ணுவேன்னா உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நிகழவே நிகழாது. ஏன் உனக்குள்ள ஒரு மாற்றம் நிகழணும் அப்படின்னா உன் வாழ்க்கையை நீ ரசிக்கணும். முதல்ல நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம், இன்னொருத்தனை பார்த்தே ஏங்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில ஒப்பீடு எப்படி இருக்குன்னா, பக்கத்தில் இருக்க பொண்ணை பார்த்து, பக்கத்தில் இருக்க ஆணை பார்த்து, பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டை பார்த்து, பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து, பக்கத்தில் ரோட்டில் பைக்கில் போகிறவனை பார்த்து, காரில் போகிறவனை பார்த்து, நம்ம அப்படி தான் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்துட்டே இருக்கோம். அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டுருச்சு, நமக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படலை. அவங்ககிட்ட பைக் இருக்குது, நமக்கு பைக் இல்லை. அவங்ககிட்ட கார் இருக்குது, நம்மகிட்ட கார் இல்லை. அவங்ககிட்ட அப்படி ஒரு வீடு இருக்குது, நம்மகிட்ட ஒரு வீடு இல்லை. அவன் அந்த காலேஜில் படிக்கிறோம், நம்ம இந்த காலேஜில் படிக்கிறோம். அவன் அந்த மாதிரி காஸ்டியூம் போடுறோம், நம்ம இந்த மாதிரி காஸ்டியூம் போடுறோம். இது எல்லாமே நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா இதுதான் வாழ்க்கையோட என்ன சொல்கிறது, தூரமாக பார்த்துக்கிறோம். அந்த இடத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. இது நிச்சயமாக சொல்கிறேன், இது ஒரு ஆசையாக இருக்கலாம். இது குழந்தையா இருக்கும்போது ஆசையாக இருக்கலாம், எல்லா குழந்தைகளுக்கும் இந்த ஆசை வரும். ஆனால் இதை தாண்டி உங்களை நீங்கள் ரசிப்பதற்கு, உங்களை நீங்கள் கொண்டாடுவதற்கு முதல்ல உங்களை புரிஞ்சுக்கணும். முதல்ல அது ரொம்ப அவசியம். இவ்வளோ அமைதியாக நீங்கள் இருக்குங்கிறதே உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு விஷயம் நடக்கும்போது உங்களால் அமைதியாக இந்த விஷயம் ஏன் நடக்குது, இந்த நிகழ்வு எதுக்காக கூட்டப்படுது, எதற்காக இந்த மேடை செட்டப் செய்யப்பட்டிருக்கு, எதற்காக mari selvaraj ஒருத்தர் வர வைக்கப்பட்டிருக்காங்க, எதுக்காக இவ்வளோ பேராசிரியர்கள் ஒன்றா உட்காந்துருக்காங்க, எதற்காக இத்தனை பேர் கூடப்பட்டிருக்கோம் அப்படின்னு யோசிச்சாலே போதுமானது. ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்வதற்காக, ஏதோ ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக, இன்னும் நம் வாழ்வில் இன்னும் மேம்பட்டு அடுத்த இலக்கை அடைவதற்காக நாம் அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த புரிதல்கள் தான் நம்ம என்ன செய்கிறோம், டெய்லி என்ன செய்கிறோம், டெய்லி வாழ்க்கையை எப்படி மெனக்கிடுறோம், டெய்லி வாழ்க்கையை யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பழகணும், என்ன மாதிரியான வார்த்தைகளை நம்ம வந்து அடுத்தவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறோம், இது எல்லாமே ரொம்ப முக்கியம்.
இது நம்ம ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது நிறைய படிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நிறைய ஸ்கூல் புக்கே காலேஜ் புக்ஸே படிக்க வேண்டியிருக்கும். அதை தாண்டி கேப் கிடைக்கும் போது நீங்கள் லைப்ரரிக்கு செல்வது, நூலகங்களுக்கு செல்வது, மிகச்சிறந்த புத்தகங்களை வாசிப்பது, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படி நீ வந்து, ஏன்னா நான் படிக்கிற பையன் நான் எப்படி சார் புக் படிக்கிறதுன்னு கேட்பாங்க. எனக்கு ஸ்கூல் படிக்க நேரம் போயிடுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் ஸ்கூல் தான் படிக்கிற, காலேஜ் தான் படிக்கிற, தேட்டருக்கு போய் படம் பார்க்குறல்ல, அதுக்கு நேரம் இருக்குல்ல, கிரிக்கெட் விளையாடுறல்ல, அதுக்கு நேரம் இருக்குல்ல, கிரவுண்டுக்கு போய் விளையாடுறல்ல, அதுக்கு நேரம் இருக்குல்ல. அதே மாதிரி அப்படி ஒரு விஷயமா நீ லைப்ரரிக்கு போகிறதையும் பாரு. அப்படி ஒரு விஷயமா நீ ஒரு கதை புத்தகத்தையோ, சிறுகதை புத்தகத்தையோ, ஒரு நாவலையோ, இல்லை வந்து ஒரு நான் ஃபிக்ஷனையோ எடுத்து நீ வாசிக்க ஆரம்பி. நீங்கள் எத்தனை பேருக்கு திருச்சியை பற்றியான ஒரு முழு விவரம் உங்களுக்கு தெரியும்? நீங்கள் கல்லூரிக்கு வந்துட்டீங்க, இந்த திருச்சியை பற்றியான ஒரு காமன் நேரம் பேசணும்னா நீங்கள் என்ன பேசுவீங்க? நீ இது கல்லூரி வந்ததுக்கு முன்னாடியே நீங்கள் திருச்சியை பற்றி முழுசாக தெரிஞ்சிருக்கணும். திருச்சி எப்படிப்பட்ட ஊர், நாம் வாழக்கூடிய பகுதி எப்படிப்பட்ட பகுதி, நாம் என்னவா இருக்கிறோம், இந்த திருச்சிக்கு நமக்கு என்ன ஒரு உறவு இருக்குது, இது எல்லாத்தையும் எதையாவது ஒன்று நீ தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். நான் சின்ன வயசில் அதை செய்ய ஆரம்பித்தேன். ஏதோ வகையில் நான் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஏதோ வகையில் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருந்தேன். நான் ஜெயிப்பனா தோப்பனான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு படம், ஏன்னா நம்ம ஜெயிக்கிறதும் தோற்கிறதும் இன்னொருத்தர் சார்ந்து தான் இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். எனக்கு ஒரு ப்ரொடியூசர் வந்து என் கதையை ஓகே பண்ணணும். எனக்கு ப்ரொடியூசர் கதையை ஓகே பண்ணாதான் எனக்கு படம் கிடைக்கும். ஏன்னா காசு போட போது அவங்க, பட் அவங்க வர்றாங்க வரல, என் கதையை ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல, நான் ஏங்கிக்கிட்டே இருக்கணும்ல. அவங்க என்னைக்காவது ஒரு நாள் வருவாங்க. நான் கதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். வரவங்கள்ட்ட கதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட பரியேறும் பெருமாள் 100 ப்ரொடியூசருக்கு சொல்லப்பட்ட கதை. கிட்டத்தட்ட 100 ப்ரொடியூசர்கிட்ட போய் நான் வந்து சொல்லப்பட்ட கதை, 100 ப்ரொடியூசர்கள் வந்து நிராகரித்த கதை தான் பரியேறும் பெருமாள். அதுக்கப்புறம் ரஞ்சித் அண்ணன் இருந்ததுனால அது சாத்தியமாச்சு. அவர் இல்லை அப்படின்னா அந்த படம் எடுக்கப்பட்டிருக்காது. அந்த படம் எடுக்கப்படலைன்னா மாரி செல்வராஜோட ஃபிலிமோகிராஃபி இப்படி 5 படங்கள் எடுக்க வாய்ப்பு கிடைச்சிருக்காது. ஒருவேளை நான் வந்து விருப்தியாகி இந்த கதைகளை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் கமர்ஷியல் என்ன கதையை ஏற்றுக்குவாங்களோ அந்த கதைக்கு நான் போயிருப்பேன். ஆனால் அப்படி போகலை. அதுக்கான காரணம் என்னென்னா, நான் ஏங்கிக்கிட்டே இருந்தேன். அந்த இயங்குதலும் அந்த பற்றுதலும் அந்த தொடர்ந்த வாசிப்பும் தான் என்னோட 5 படங்களையுமே எடுக்க வச்சுச்சு. இப்படி ஒரு படம், இப்படி ஒரு ஃபிலிம் மேக்கராக, இப்படி ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிலிம் மேக்கராக என்னை மாற்றினது என்ன அப்படின்னா நான் வாசித்த வாசிப்பு தான். ஏன்னா என் வாழ்க்கை எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கிட்டையும் இந்த வாழ்க்கை இருக்குது. எல்லாருமே அந்த வாழ்க்கையை என்ன சொல்கிறது, அந்த வாழ்க்கையை சொல்றதுக்கான தகுதியும் அந்த வாழ்க்கையை சொல்றதுக்கான திராணியும் எல்லாத்துக்கும் வருதான்னு கேட்டால் வராது. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு உண்மை இருக்குது அப்படின்னா அந்த உண்மை உங்கள் அப்பாட்ட சொல்ல முடியாத கஷ்டப்பட்ட உண்மையும் உங்கள்கிட்ட இருக்கலாம், உங்கள் அம்மாட்ட சொல்ல முடியாத கஷ்டப்பட்ட உண்மையும் உங்கள்கிட்ட இருக்கலாம், ஒரு பேராசிரியர்கிட்ட சொல்ல முடியாத உண்மையும் உங்கள்கிட்ட இருக்கலாம், ஒரு சக நண்பர்கிட்ட சொல்ல முடியாத உண்மையும் உங்கள்கிட்ட இருக்கலாம். ஏன் அந்த உண்மையை நீங்கள் சொல்ல முடியாமல் தவிக்கிறேன் அப்படின்னா அந்த உண்மையை எப்படி தொடங்குவது, எப்படி சொல்ல ஆரம்பிப்பது, அது எந்த மொழியில் சொல்லுவது, எந்த விஷயமா அது நம்ம கடத்துறது நமக்கு தெரியாமலே பல பேர் பல விஷயங்கள் நம்ம பேசாமலே இருக்கோம். அது காரணம் நம்மகிட்ட கம்மியான லாங்குவேஜ் தான் நம்மகிட்ட இருக்குது. நமக்கு ஆல்ரெடி கேட்டு பழகின இந்த வார்த்தைகளே பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால சில உண்மையோட வீரியம் நமக்கு தெரிய